என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை, ஆகஸ்ட் பதினஞ்சு. எல்லோருக்கும் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சுதந்திரம் கிடைச்ச நாள். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமான நாள். ஏன்னா அடிமைப்பட்டு கிடந்த இந்தியாவுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சில் வெள்ளைக்காரர்கள் விடுதலை கொடுத்துட்டு போனாங்க. அதை வருஷ வருஷம் நம்ம சிறப்பாக கொண்டாடி கொண்டு இருக்கிறோம். ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி அப்பா எனக்கு இந்த உலக வாழ்க்கையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்தார். அதுதான் ஆகஸ்ட் பதினஞ்சு நம்மளுடைய இந்த பிரார்த்தனை மையம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பதினான்காம் ஆண்டு துவக்க விழா நாளைக்கு தான், பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் பதினஞ்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் அடைஞ்சது போல் சாய்ராமுக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு தான் அப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை ஆரம்பித்தார். அதை ஆரம்பிக்கும் போது பல இடர்பாடுகள், நம்ம நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த பதிமூணு வருஷம் நான் பல பிரச்சனைகளை சந்தித்து, பல சந்தோஷமான நிகழ்ச்சிகளை சந்தித்து, பல துக்கங்களை சந்தித்து, எல்லாத்தையும் இவன் சமாளிப்பானா அப்படின்னு நம்ம பல விஷயங்களை கடந்து தான் இப்போ பதினான்காம் ஆண்டு வருஷம் இடது வருஷத்தில் நம்ம காலடி எடுத்து வைக்கிறோம். உண்மையிலே பல சந்தோஷமான நிகழ்ச்சி நடந்திருக்கு, வாழ்க்கையில் மறக்க முடியாத துக்கங்களும் நடந்திருக்கு. எல்லாத்தையும் பண்ணி இவன் ஸ்ட்ராங்காக நிற்கிறானா அப்படின்றத சோதனைகளில் அப்பா எனக்கு கொடுத்து அது எல்லாம் தாண்டி தான் இப்போ பதினாலாம் ஆண்டு துவங்கியிருக்கோம். கண்டிப்பாக அப்பாவுக்கு பெரிய நன்றி. ஏன்னா இந்த பதிமூணு வருஷ காலத்தில் நான் ஆரம்பித்து பதிமூணு வருஷம், அதுக்கு முன்னாடி ஒரு மூணு வருஷம் இருக்குது பாபாவை கும்பிட்றதுக்கு. ஏன்னா மூணு வருஷம் நான் இந்த பாபா கோயில் போகாத கோயில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் போனேன். பாபாவை தேடி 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 பாபா யார் என்ன என்று தேடி சுற்றி அது ஒரு மூணு வருஷம், அது கணக்கில் வராது. இந்த பிரார்த்தனை மையம் ஆரம்பித்து தான் பதிமூணு வருஷம், அதுக்கு முன்னாடி மூணு வருஷம் இருக்குது. ஆக மொத்தம் நான் பதினாறு வருஷம் பாபாவோட தொடர்பில் இருக்கிறேன். ஆனால் இந்த பதினாறு வருஷமும் பாபா மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிகிறார். அதுதான் மிகப்பெரிய ஆச்சரியம். பாபாவை தவிர வேறு எந்த என்னுடைய சிந்தனையும் சரி என்னுடைய கண்ணும் சரி எங்கேயும் போகலை. ஏன்னா இவரையே நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் முடியல, அதுதான் முக்கியம். இவரை பற்றியே இன்னும் என்னால் புதுசாக தெரியலை, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இரநூறு வீடியோவுக்கு மேலே போட்டுட்டேன் பாபாவை பற்றி மட்டுமே. நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது சாய் பிரார்த்தனை சேனலில் மட்டும்தான். நம்ம ஆன்மீக சாய் சேனலில் தனியாக ஒரு ஆயிரத்தி ஐநூறு இருக்குது வீடியோ, அது தனியாக. அது ஆன்மீக சாய் சேனலில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு அது தனியாக இருக்குது. கிட்டத்தட்ட மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் வீடியோ மேலே பாபாவை பற்றி மட்டுமே போட்டுருக்கிறேன். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றிகள். இந்த இடம் ரொம்ப புனிதமான இடம் சாய்ராம். இந்த இடம் உண்மையில ரொம்ப புனிதமான இடம். இங்கே வர்றவங்க நிறைய விஷயங்களை கற்றுன்னு போயிருக்கிறாங்க, நிறைய விஷயம் நல்லது நடந்திருக்கு. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிறோம்ல, நல்ல விஷயங்கள் நிறைய நடத்தியிருக்கிறார். நான் ஆரம்பிக்கும் போது அதாவது சாப்பாடு சாதாரண பிரசாதம் கொஞ்சம் செஞ்சு போகிறதுக்கு என்னால் முடியாது. அது நான் வேலைக்கு போய் எடுத்துகிட்டு வந்து அன்றைக்கி ஈவினிங்கு வந்து ரெடி பண்ணி அதை போடுறதுக்குள்ளே பா அன்றைக்கி வியாழக்கிழமை வரும்போது எனக்கு பெரிய பாரமாக இருக்கும் அந்த பூஜை பண்ணி முடிக்கிறதுக்கு. ஆனால் இன்றைக்கி அப்பா இங்கேயும் சரி நம்ம துவாரகமாயிலும் சரி சாப்பாடுக்கு பஞ்சம் இல்லாமல் வச்சுருக்கிறார். அன்னதானமாக உண்மை ஒரு விஷயம் சொல்கிறேன். போன வாரம் அரிசி மூட்டை காலி ஆகிடுச்சு. நம்ம அரிசி மூட்டை வாங்கி அடிக்க பாபா கிட்ட உட்காந்து பேசினார், என்ன சாய்பிராம் அடுத்த வாரம் நான் சாப்பாடு, அதாவது இந்த வே இன்னைக்கு இந்த வியாழக்கிழமை நான் சாப்பாடு செய்யணுமே, எனக்கு சாப்பாடே இல்லையே அரிசி செய்யறதுக்கு, அப்படி கவலையோடு உட்காந்து தான் சாயிருக்கிறோம். ஒரு ஃபோன் வருது, சாயனா என் குழந்தைக்கு பிறந்த நாள், ஒரு அரிசி ஒரு மூட்டை அரிசி எத்தனை தரலாமான்னாங்க. ரொம்ப ரொம்ப அதாவது எனக்கு பேசும்போதே அந்த ஃபோன் கால் வருது, எத்தாந்து கொடுங்கன்னு. அவர் எத்தாந்து கோயில் அங்கே துவாரகமாயில வச்சுட்டு போயிட்டார். நம்ம நினைக்கும் போது உடனே எத்தாந்து தராங்க. என் பொண்ணுக்கு பிறந்த நாள் தான் என்ன கண்டிப்பாக எத்தாந்து கொடுக்கலாமா கொடுங்க. இதுதான் அப்பா. நான் கவலைப்பட்டு உட்காரும் போது நம்ம கேட்கறதை எத்தாந்து கொடுக்குறார். அது மாதிரி இங்கே அன்னதானத்துக்கு இங்கே வந்து நம்ம இப்போ ஆர்டர் பண்ணி தான் செய்கிறோம். நான் இங்கே இல்லைன்றதுனால, இங்கே இல்லை இல்லை பூஜைகள் இங்கே தொடர்ந்து நடக்குது. நாம் இங்கே ப சாப்பாடு செய்கிறதில்ல, நம்ம துவாரகமாயில செய்கிற மாதிரி இங்கே செய்கிறதில்ல. முன்னாடி இங்கே தான் செஞ்சுருந்தோம், இங்கே ஆர்டர் பண்ணிவிடுவோம். உண்மையிலே அதான் இங்கே ஆர்டர் பண்ணாலும் நமக்கு ரெகுலராக கொடுக்குறாங்க. பாபா கோயிலுக்குன்னு அவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. இல்லைன்னா என்னால் அதிகம் சமாளிக்க முடியாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்போ அப்பா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் எனக்கு இந்த வருஷம் எனக்கு உணர்த்தியிருக்கிறார். நாம் இந்த பதினாலாவது வருஷத்தை கொஞ்சம் செலப்ரேஷன் பண்ணலாம் தான் நான் நினச்சேன். எல்லாத்தையும் பண்ணி நான் கொஞ்சம் செலவு நிறையா பண்ணி இங்கேனா இங்கே பதி பதிமூணு இது பதினாலு வருஷம் தொடங்க போகிறோமே, கொஞ்சம் நம்ம செலவு பண்ணி பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் அப்பா ஒரே விஷயம் சொன்னார், வேண்டான்னார். எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியம், உண்மையிலே பெரிய ஆச்சரியம். ஏன் வேணான்றாருன்னு பார்க்கும்போது தான் சொன்னார், பக்கத்து வீட்டில் ஒரு துக்கம் நடக்குது, நீ சந்தோஷமாக சிரிச்சின்னு இருப்பியாடான்னு கேட்குறாரு. அந்த துக்கத்தில் நீ கலந்துக்க மாட்டியா? நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு துக்கம் நடந்துச்சு, நீ போய் கலந்துக்கவே மாட்டியா? கலந்துக்கலாம் கூட கூட கலந்துக்கிற மாதிரியே நடிக்காத இருக்க மாட்டியா? அப்படின்னா நீ ஒரு மனசாட்சி இல்லாதவனான்னு எனக்கு கேட்குறாரு அப்பா. அப்போ தான் நான் செஞ்ச ஒரு தவறே எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறமா தான் ஒரு முடிவு பண்ணேன், நாம் வியாழக்கிழமை எப்பயும் போல் இந்த பூஜைகள் இங்கே நடக்கும். ஆனால் இதற்காக நான் சில செலவுகளுக்காக பணம் எடுத்து வச்சுருந்தேன், இந்த மற்ற செலவுகளுக்காக. அந்த பணத்தை அப்படியே நம்மளுடைய வயநாட்டில் நடந்த நமது சகோதர சகோதரிகளுடைய அந்த வீடுகளை இழந்து, மனைவிகளை இழந்து, குழந்தைங்களை இழந்து, எல்லாமே இழந்து நிர்கதியாக நிற்கும் சில சில பேரை காப்பாற்றிருக்கிறாங்களே, அவர்களுக்கு சில உதவிகள் நம்மளால் பெருசாக செய்ய முடியலனாலும் இந்த பணத்தை அப்படியே நம்ம கேரளா அந்த ஃபண்டுக்கு கொடுத்துடலாம். ஏன்னா கேரளா அரசாங்கம் நிவாரணப் பொருள்லாம் வேணான்ட்டாங்க. ஏன்னா மலை போல் குவிஞ்சிருக்கான், அதை பாதுகாக்க முடியலன்னு பணம் மட்டும் தான் அனுப்ப சொன்னாங்க. எனவே நம்மளுடைய இந்த செலவுக்கு வந்த பணத்தை நான் அப்படியே அது செலவு செய்யக்கூடிய அந்த பணத்தை நான் எடுத்து நீ கேரளா நிவாரணத்துக்கு கொடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பா அதில் தான் ரொம்ப சந்தோஷப்படுவான்றதையும் அப்பா எனக்கு தெளிவாக சொல்லிட்டார். ஏன்னா துக்கத்தோடு இருக்கும்போது நாம் சொன்ன சந்தோஷமாக கொண்டாடக்கூடாது, உண்மை அதுதான். அப்பா அந்த அப்பா எனக்கு அதை உணர்த்தினார். அதுதான் ரொம்ப விஷயம். ஏன்னா நான் அதை கொண்டாடணும்னா இருந்தேன், வேணாண்டான்னு சொல்லிட்டாரு. அப்பா பேச்சை நான் என்றைக்கும் மீறுவதில்லை. எனவே எப்பயும் போல் வியாழக்கிழமை பூஜைகள் இங்கே நடக்கும், இப்போ ஆரத்தி அன்னதானம் எல்லாமே நடக்கும். மற்ற அந்த விழா கொண்டாடுறதுக்காக செலவு பண்ணக்கூடிய பணத்தை நான் அங்கே அனுப்பிடலான்னு இருக்கிறேன். அப்பா அதுக்கு வழி காமிச்சதுக்கு அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த முறை இந்த இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட அந்த வயநாட்டு மக்களுக்காகவும் அந்த கேரளா மக்களுக்காகவும் நான் என்னுடைய இந்த பதிமூணாவது வருஷம் முடிஞ்ச பதினாலாவது வருஷம் செலப்ரேஷனை தள்ளி வைக்கிறோம். இந்த வருஷம் நம்ம கொண்டாட போகிறதில்ல. அதற்கான முழு தொகையும் நம்மளுடைய கேரளா அரசாங்கம் அறிவிச்சிருக்கிற அந்த வெப்சைட்டில் இருக்கிற அந்த கூகுள் பே நம்பருக்கு நம்ம அனுப்பிடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அப்பாவுக்கு இதுக்கு அப்பா தான் எனக்கு வழி காமிச்சார். நாளைக்கு நம்மளுடைய பிரார்த்தனை மையத்தில் இங்கேயும் சரி அங்கேயும் சரி வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை இந்திய மக்களுக்காகவும் ஆகஸ்ட் பதினஞ்சை முன்னிட்டு இந்திய மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், இந்திய அரசாங்கம் நல்லா இருக்கணும், தமிழக அரசாங்கம் நல்லா இருக்கணும், எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். இந்திய நாட்டுக்காக சுதந்திர தினத்தை முன்னிட்டு வர்றதுனால நாம் எல்லாருமே அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். இந்திய மக்கள் வளர்ச்சி அடையணும், எல்லாத்துலேயும் வளர்ச்சி அடையணும், பொருளாதாரத்துலேயும் வளர்ச்சி அடையணும்னு சொல்லி அப்பா கிட்ட நான் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சாய்ராம். இன்னும் சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். இந்த பிரார்த்தனை மையம் இங்கே பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். வந்து பார்க்குறவங்க கூட இல்லை, இந்த இடத்துல இருந்தால் அப்பா வந்தாருன்ற யோசனை பண்ணுவாங்க. இது என்ன சொல்லுவாங்க, நீங்கள் ஜோதிடலிங்கெல்லாம் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் இவ்வளோ பெருசாக இருக்கும், ஆனால் அதுக்கான பவர் அதிகமாக இருக்கும். அதே போல் தான் இந்த இடம் சின்னதாக இருக்கும். இங்கே வந்துட்டு போனவங்களுக்கு நூறு சதவீதம் வெற்றி அப்பா கொடுத்துருக்கிறார். உண்மையிலே நூறு சதவீத வெற்றியை கொடுத்துருக்கிறார். முடிஞ்சால் நீங்கள் ஆகஸ்ட் பதினஞ்சு நம்மளுடைய துவாரகமாய் இங்கே துவாரகமாய்க்கு வாங்க. ஏன்னா இதுதான் நம்மளுடைய முதல் துவாரகமாய். இங்கே வாங்க, இங்கே பூஜையில் கலந்து கொள்ளுங்கள், அன்னதானம் சாப்பிடுங்கள். ஆகஸ்ட் பதினஞ்சு இங்கே மாலை ஏழு மணிக்கு ஆரத்தி ஆரம்பிப்பாங்க சாய்ராம். எல்லாரும் வந்து கலந்து கொண்டு அப்பாவின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.